சீனாவுடனான எல்லை பிரச்சினை தொடர்பான பேச்சுவார்த்தைகள் எழுபத்து ஐந்து சதவீதம் நிறைவடைந்திருப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். சுவிட்சர்லாந்து சென்றுள்ள அவர் ஜெனீவாவில் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது கல்வான் பள்ளத்தாக்கில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் நிகழ்ந்த மோதல் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவில் பாதிப்பு ஏற்பட்டதை சுட்டிக்காட்டினார். சீனாவுடனான பொருளாதார உறவு சுமூகமாக இல்லாததால் வர்த்தகம் சார்ந்த பிரச்சினைகள் நீடிப்பதாகவும், இந்தியா சீனா இடையேயான உறவு சிக்கலில் இருப்பதாகவும், சுமூக உறவு இருப்பதாக இரு நாடுகளும் இதுவரை ஒருபோதும் அறிவிக்கவில்லை என்றும் குறிப்பிட்டார். கிழக்கு லடாக் எல்லையில் படைகளை விலக்கிக் கொள்வது தொடர்பாக இந்தியா சீனா எழுபத்தி ஐந்து சதவீத பேச்சுவார்த்தை நிறைவடைந்து விட்டதாகவும், இன்னும் சில விவகாரங்கள் குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் விவாதிக்கப்பட உள்ளதாகவும் ஜெய்சங்கர் கூறினார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் ஏற்கனவே ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் சிபிஐ தொடர்ந்த வழக்கு காரணமாக அவர் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் தம்மை சிபிஐ கைது செய்ததை எதிர்த்தும் தமக்கு ஜாமீன் வழங்க கோரியும் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் இன்று அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியுள்ளது. பத்து லட்சம் ரூபாய் பிணைத்தொகை செலுத்த வேண்டும் எனவும் வழக்கு தொடர்பாக பொதுத்தளத்தில் விவாதிக்கப்படக்கூடாது என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த், உஜ்ஜல் புயான் ஆகியோர் இந்த தீர்ப்பை வழங்கினர். மக்கள் விரும்பினால் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக தாம் தயாராக இருப்பதாக மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கூறியுள்ளார். கொல்கத்தாவில் ஆர்ஜி கர் மருத்துவமனையில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு நியாயம் கேட்டு மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த அரசு முன்வந்த போதிலும் பேச்சுவார்த்தையை நேரலையாக ஒளிபரப்ப வேண்டும் என மருத்துவர்கள் கோரிக்கை வைத்திருப்பதால் பேச்சுவார்த்தை நடைபெறுவதில் முட்டுக்கட்டை நீடிக்கிறது. நேற்று மூன்றாவது முறையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பேச்சுவார்த்தையில் மருத்துவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இந்த கூட்டத்தில் மருத்துவர்கள் வருகைக்காக மம்தா பானர்ஜி நீண்ட நேரம் காத்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கொல்கத்தாவில் செய்தியாளர்களிடம் பேசிய மம்தா பானர்ஜி மருத்துவர்கள் போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பெண் பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் மருத்துவர்களுடனான பேச்சுவார்த்தை நேரலை செய்வது சரியாக இருக்காது என்றும் தெரிவித்தார். மக்கள் விரும்பினால் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக தயார் என்றும் அந்த பதவி தமக்கு தேவையில்லை என்றும் மம்தா பானர்ஜி கூறினார்.
சென்னை ஆளுநர் மாளிகையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் தமிழ்நாட்டில் உயர்கல்வியின் சிறப்பு குறித்து கருத்தரங்கம் நடைபெற்று வருகிறது. இதில் தேசிய நிறுவன தரவரிசை கட்டமைப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தரவரிசையில் தமிழ்நாட்டில் சிறந்து விளங்கிய கல்வி நிறுவனங்களுக்கு பாராட்டு விழா நடைபெறுகிறது. இதில் ஐஐடி மெட்ராஸ், அண்ணா பல்கலைக்கழகம், தேசிய தொழில்நுட்ப கழகம் திருச்சி, கோயம்புத்தூர், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், வேலூர் கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட பதினொன்றுக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஐஐடி மெட்ராஸ் இயக்குநர் காமகோடி, திருச்சி தேசிய தொழில்நுட்பக் கழகத்தின் இயக்குநர் அகிலா ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். பண்டிகை காலங்களில் இனிப்பகங்களில் விற்பனை செய்யப்படும் இனிப்பு மற்றும் பால் பொருட்களில் கலப்படம் உள்ளதா என்பது குறித்து ஆய்வு நடத்துமாறு மத்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து அனைத்து மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேச உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர்களுக்கு மத்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு ஆணையம் கடிதம் எழுதியுள்ளது. இந்த ஆய்வின் போது நெய், பனீர் போன்ற பால் பொருட்கள், பால், இனிப்பு மற்றும் கார வகைகளில் கலப்படம் செய்யப்பட்டுள்ளதா என்பது குறித்தும் அதன் தரம் குறித்தும் ஆய்வு நடத்துமாறு அறிவுறுத்தியுள்ளது. அதிபர் வேட்பாளர் விவாதத்தில் இனிமேல் பங்கேற்கப் போவதில்லை என அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள அமெரிக்க அதிபர் தேர்தலில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கும் தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸுக்கும் கடும் போட்டி நிலவி வருகிறது. இந்நிலையில் பிலடெல்பியாவில் நடைபெற்ற அதிபர் வேட்பாளர் விவாத நிகழ்ச்சியில் டொனால்டு ட்ரம்பும் கமலா ஹாரிஸும் பங்கேற்றனர். காரசாரமான இந்த விவாதத்தில் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் சிறப்பாக பேசியதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இனி நடைபெறவுள்ள அதிபர் வேட்பாளர் விவாதங்களில் பங்கேற்கப் போவதில்லை என டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதனிடையே அமெரிக்க ஊடகங்கள் பாரபட்சத்தை கையாண்டு ஒரு சார்பாக செய்திகளை வெளியிடுவதாக எக்ஸ் சமூக வலைதள நிறுவனர் எலான் மஸ்க் விமர்சித்துள்ளார்.